வணக்கம், என் பேர் கோபால், வயசு 57. நான் மீஞ்சூரில் குடியிருக்கிறேன். கும்மிடிப்பூண்டி TVS SFL கம்பெனியில் மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கிறேன். நான் ஏற்கனவே பாரம்பரியம் மற்றும் KP ஜோதிடம் படிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக அக்குபஞ்சர் படிச்சிருக்கேன். ஒரு முறை ஃபேஸ்புக்கில் ALP ஜட்ஜம்மா இன்டர்வியூவை வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா படிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டு ஜாயின் பண்ணி படிச்சுட்டேன். இப்போ அட்வான்ஸ் கோர்ஸ் வந்தப்போ அட்வான்ஸ் கோர்ஸ் படிச்சுன்னு இருக்கேன். நான் இந்த அட்வான்ஸ் என்னுடைய மாற்றங்கள் சுய வாழ்க்கையில் மாற்ற என்னுடைய அக்கம் சுற்றுச்சூழல் மாற்றங்கள் பற்றி பேசும்போது, நான் 2003 ஆழ்நிலை தியானம், யோகா மற்றும் இதை பண்ணிகிட்ருக்கேன். விபாசனா தியானம். அடுத்தது கடந்த 10 வருடங்களாக பகவான் ரமண மகரிஷியோட ஆன்ம விசாரணை தொடர்ச்சியாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நான் இந்த பயிற்சிகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னா கடந்த 21 வருஷமாக எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம்ன்றது வந்து ஏற்கனவே எனக்கு பழகி போயிடுச்சு. என்னை பார்த்தா இவர் தியானம் பண்ணுறவர், யோகா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இது எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்தன்றது ஏற்கனவே உடலில் ஒரு உடலும் உயிரிலும் கலந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. இந்த பழக்க வழக்கத்துக்கு நான் அதிலே வந்துட்டேன். இதில் வந்து அட்வான்ஸ் கோர்ஸ் படிக்கும்போது படிச்சுட்ருக்கேன். இது வந்து வாழ்க்கையில் புதுவிதமான சப்ஜெக்ட், யாரும் சொல்லலை, புதுசாக இது வந்து சரின்னு படிக்கிறோம். இதில் வந்து நல்ல மிகப்பெரிய நுணுக்கமாக இருக்குது. மற்ற இதில் வந்து தொடர்புகள் அப்படின்னு சொல்லும், இது ஒரு அறுதியிட்டு சொல்ல முடியாத ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் இதில் வந்து அறுதியிட்டு சொல்ல முடியுது, பண்ணுறோம், சரியாக இருக்குது சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை கற்றுக் கொடுத்த ஆசான் பற்றி சொல்லும்போது அவர் பல கோடி பிறவிகள் செய்த முயற்சி தவப்பயன் காரணமாக இந்த பிறவியில் அவர் இதை சாதிச்சிருக்கார். அவரை பற்றி நான் அனுபவம் சொல்லணுன்னா சாட்சாத் அந்த பரமேஸ்வரன் சிவபெருமானே உன்னுடைய மறு உருவமாக தான் நான் பார்க்குறேன்.
மற்றவங்களுக்கு எப்படியோ, ஆனால் எனக்கு வந்து நான் அந்த மாதிரி அவரை பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அதை தெரிஞ்சு இந்த பர உலகுக்கு தெரிவித்து அதை நடைமுறைப்படுத்தி சொல்லி கொடுத்துட்டு வர்றார். அதை பற்றி வந்து அவரை சொல்லணுன்னாக்கா பரபிரம்மன்ட்ட பிறகு அதை மறுபிறகு உரசி பார்க்கவோ இதை பண்ணவோ எதுவுமே வேறு வார்த்தைகள் இல்லை, வேறு விவரிக்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அவர் வந்து அவருக்கு நிகர் அவர் தான். மற்ற இதெல்லாம் கருத்துலாம் சொல்லி ஒன்றும் அது இல்லை. இறைவன் ஏக இறைவன்ற இது மாதிரி அவர் அந்த நிலையில் இருந்து அதை சொல்கிறார். சாட்சாத் பரமேஸ்வரன், அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது எனக்கு வந்து ALP coach Velmurugan அவர் வந்து எனக்கு தெரியல கேள்வி அப்படின்னு சொன்னதும் கரெக்டாக அவர் சொல்லிக் கொடுப்பார். அவர் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அதை பற்றியோ மற்ற கேள்விகள் பற்றியோ சந்தேகமே வராது. அவ்வளவு கரெக்டாக தெளிவாக ஒரு தொடர்புகளும் அதனுடைய பலன்கள் எப்படி சொல்கிறது, தொடர்புகள் மட்டும் சொல்லிவிட்டு நான் வெளியே வந்தால் கூட விட மாட்டார். கரெக்டாக இந்த தொடர்பு வந்துச்சா அந்த பலன் சொல்லுங்கள், அந்த பலன் சொன்னதுக்கப்புறமா அதை கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் விடுவார். அவர் வந்து ALP கோச்சாக வந்து அட்வான்ஸில் வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வந்து அஸ்திவாரம். அவர் மிகப்பெரிய ஒரு பிடிப்பான ஒரு வழியை காட்டி கொடுத்துருக்கார். அதை மறுக்கவோ மறக்கவோ இயலாது. மிகப்பெரிய இளம் வயதாக இருந்தாலும் அந்தளவு பொறுமையாக அவர் சொல்லி கொடுத்துருக்கார். மற்றபடி என்னோட 158 பேர் கிளாஸில் அந்த இது பார்ட்டிசிபென்ட் தெரியுது. அது யார் யார் அந்த இதில் பார்க்குறோம் லிங்க், ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு இல்லை. எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எல்லா கோச்சும் இது உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மீண்டும் ஒரு முறை வந்து அந்த பரபிரம்மத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பரபிரம்மம் நான் சொல்கிறது வந்து pothuvudaimoorrthy சாரதா சொல்கிறேன். அவருக்கு தான் அந்த நன்றியை சமர்ப்பிக்கிறேன். எனக்கு வந்து ஒரே மகள், அந்த மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரத்துக்காக தான் நான் அதை கற்றுக்கிறேன். மற்றபடி நான் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இதை வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்தினா பயன்படுத்தலாம், இல்லைன்னா இல்லை. அதே மாதிரி நான் அக்குபஞ்சர் படித்தேன், அதுவும் வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்தினா பயன்படுத்தலாம், இல்லை அந்த நேரத்தில் எனக்கு உடல்நிலை ஆரோக்கியம் எப்படி இருக்கோ அது தெரியாது. இந்த மாதிரி சூழலில் இருக்கேன். ரொம்ப அந்த கலையை கற்றுக் கொடுத்தது, கற்றுக் கொடுக்க வாய்ப்பு கொடுத்தது அந்த எனது தந்தை வீரராகவ பெருமாள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய கருணையில் இதை கற்றுக்கிட்டேன். எனக்கும் ஒரு ஆசை வீடு பேறு அடையணும்னு தான். ஆனால் அந்த இறைவன் எப்படி நினைக்கிறாரோ முயற்சிக்கிறேன். நன்றி. இதில் எதனா தவறு இருந்தால் நீங்களே பெருந்தன்மையாக மன்னிக்கவும்.
மீண்டும் அந்த பரபிரம்மத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.